இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசு சிந்தனை சான்று பகர்வோம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பதினைந்து, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஆறு முதல் நூல் பிரிவு பதினாறு நான்கு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவின் ஏழு வகையான சாட்சிகளுள் சீடர் ஒரு வகையினர். அவர்களது சான்று உண்மையானது. ஏனெனில் அவர்கள் அவருடனே வாழ்ந்து அவர் போதித்த அனைத்தையும் கேட்டு அவர் புரிந்த அனைத்தையும் பார்த்தவர்கள். எனவே அவர்களது சான்று நம்பிக்கைக்குரியது. உண்மையில் அவர்கள் உலகெங்கும் சென்று சான்று கூறுவார்கள். சீடர்கள் கூறும் சான்று உண்மையில் தூய ஆவி கூறும் சான்றே. ஏனெனில் அவரே சீடரை நிறை உண்மைக்கு அழைத்து செல்பவர். அவர்கள் இவ்வுண்மைகளை புரிந்து கொள்ள வைப்பவரும் அவரே. சீடர் சான்று சொல்ல காரணமாய் இருப்பவரும் அவரேதான். ஆகவே இயேசு அனுப்ப இருக்கும் மற்றொரு துணையாளரான தூய ஆவியே உண்மையில் சீடர் வழியாக இயேசுக்கு சான்று பகர்பவர். ஏனெனில் சீடரிலேயே செயலாற்றுபவர் அவர்தான். உங்களை தொழுகை கூடத்திலிருந்து விலக்கி வைப்பார்கள் என்று கூறி அவர்கள் படப்போகும் துன்பத்தின் தன்மை இங்கு விளக்கப்படுகிறது. இயேசுவின் சீடர்கள் துன்புறுத்தப்படும் போது அவர்கள் தளர்ந்து விடக்கூடாது, நம்பிக்கை இழந்து விடக்கூடாது என்பதற்காகவே வரப்போகும் துன்பங்கள் பற்றி இயேசு இப்போதே பேசுகிறார். தம் சீடர்கள் நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. தம் சமயத்திற்கு எதிராக செய்யப்பட்ட குற்றங்களுக்கு யூத விதித்து வந்த தண்டனை சம்பந்தப்பட்டவர்களை ஜெபக்கூடத்திற்கு புறம்பாக்குவது. ஜெபக்கூடத்திற்கு புறம்பாக்கப்படுவதன் மூலம் ஒருவர் இறைவனின் சமூகத்திலிருந்தே புறம்பாக்கப்படுவதாக அவர்கள் எண்ணினர். இத்தகைய கொடிய தண்டனை யூத சமூகத்திலிருந்து கிறிஸ்தவராக மாறியவருக்கு அளிக்கப்படும் என்கிறார் இயேசு. இறைவனுடைய உண்மையான இயல்பை அறிந்தவர்கள் என்றுமே சமய காரியங்களில் வலுவந்தத்தை பயன்படுத்த மாட்டார்கள். இறை தந்தையின் இயல்பையும் கிறிஸ்துவின் உண்மையான போதனையும் சரியாக புரியாத காரணத்தினால்தான் சிலர் தங்கள் கொள்கையை கடைபிடியாதோரை துன்புறுத்தி வந்தன.
இறைவன் இயல்பை தவறாக புரிந்து கொண்டதற்கு ஒரு வகையில் அவர்களே காரணம். எனவே அவர்களும் குற்றவாளிகள்தான். இவற்றையெல்லாம் இயேசு குறிப்பிட காரணம் ஏற்கனவே கூறப்பட்டது போல அவர்கள் துன்பங்களின் மத்தியில் இருக்கும்போது மனம் தளர்ந்து விடக்கூடாது என்பதே. அன்பார்ந்தவர்களே, இயேசு உடல் அளவில் இவ்வுலகில் நம்மோடு இல்லை என்றாலும் மனிதர்களை வழிநடத்த தனக்கு பின் துணையாளராம் தூயாவியை அனுப்பி வைத்தார். திருவருட்சாதனங்களின் வழியாக இன்று நாம் அனைவரும் தூயாவியின் ஆலயமாக மாறியிருக்கின்றோம். தூய ஆவியை பெற்றுக்கொண்ட திருத்தூதர்கள் எப்படி உத்வேகமாக அஞ்சாமல் சான்று பகர்ந்தார்களோ அவ்வாறே தூய ஆவியை பெற்றுக்கொண்ட நாம் அனைவரும் இயேசுக்கு சான்று பகர கடமைப்பட்டிருக்கிறோம். ஒடுக்கப்பட்டோரின் குரலாக, தேவையில் இருப்போருக்கு கை கொடுப்போராக, பிறரை காயப்படுத்தாமல் வாழும்போது, குறை சொல்லாமல் நிறைகளை கண்டு தட்டி கொடுக்கும்போது, பிறரின் துன்பத்தில் மகிழ்ச்சி அடையாத போது நாம் உண்மையாகவே இயேசுவின் சாட்சிகளாய் வாழ்கிறோம். உங்கள் செயல்கள் உங்களை கிறிஸ்தவர்களாக அடையாளப்படுத்தட்டும். இன்னும் ஒரு காந்தி பிறந்தார், எனக்கு கிறிஸ்துவையும் பிடிக்கும் கிறிஸ்தவர்களையும் பிடிக்கும் என்று சொல்லட்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இயேசு அனுபவத்தோடு சான்று பகர்கின்றேனா? தூய ஆவியாரின் வழிகாட்டுதலை உணர்ந்து செயல்படுகின்றேனா? துன்பங்கள் மத்தியில் இறையாட்சி மதிப்பீடுகளுக்கு சான்று பகர்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசு அனுபவத்தோடு சான்று பகரவும், தூய ஆவியாரின் வழிகாட்டுதல்களை உணர்ந்து செயல்படவும், துன்பங்கள் மத்தியில் இறையாட்சி மதிப்பீடுகளுக்காக சான்று பகர்ந்திடவும் தேவையான அருள் வரம் தாரும். ஆமீன்.